அனைவருக்கும் வணக்கம் திருக்குறளை ராஜா ரெங்கராஜன் எளிமை குரலாக சமர்ப்பிக்கிறேன் பொருட்பால் அதிகாரம் எழுபத்தொன்பது நட்பு திருக்குறள் ராஜாவின் எண்பத்தொன்று செயற்கரிய யாவோள நட்பின் அதுபோல் வினைக்கரிய போல் காப்பு நட்பை விட அடையக்கூடியது எவை உள்ளது செயலுக்கு நட்பை விட காவலவே எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி பின் நீர பேதையார் நட்பு நிறைந்த தன்மையுடையது நற்பண்புடையவரின் நட்பு தெய்பிரியின் தன்மையுடையது அறிவற்றவர் நட்பு எழுநூற்றி எண்பத்தி மூன்று நவில் தோறும் நயம் போலும் பயில் தோறும் பண்புனை யாரர் தொடர்பு பதிக்க படிக்க இன்பம் தருகின்ற புத்தகம் போல பழக பழக இன்பம் தரும் நற்பண்புடையவரின் நட்பு எழுநூற்று எண்பத்தி நான்கு நகுதர் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேச்சலரு எடுத்தர் பொருட்டு மகிழ்வதற்கு மட்டுமல்ல நட்பு தவறு செய்யும் போது எடுத்து கூறி திருத்தவும் தான் எழுநூற்று எண்பத்தைந்து புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் கிழமை தரும் நட்பிற்கு நெருங்கி பழுகுதல் தேவையில்லை எண்ணம்தான் நட்பாகும் உரிமையை கொடுக்கும் எழுநூற்று எண்பத்தாறு முகநத நட்பது நட்பன்று நின்றது அகநக நட்பது நட்பு முகத்தில் சிரிப்பது மட்டும் நட்பில்லை மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்குவதே நட்பு எழுநூற்று எண்பத்தேழு அழிவி நவை நீக்கி ஆதித்து அல்லல் உழப்பதாம் நட்பு கேடு தருபவற்றை விலக்கி நல்வழிப்படுத்தி துன்பத்தில் உடனிருந்து பகிர்வதே நட்பு எழுநூற்று எண்பத்தி எட்டு உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு மேலாடை விலகும் மறைக்கும் கை போல துன்பத்தை உடன் போக்குவதே நட்பு நட்புநூற்று எண்பத்தொன்பது நட்பிற்கு வீச்சிருக்கை யாதனின் ஒல்லுமாய் ஊன்றும் நிலை நட்பிற்கு அரியணை எது என்றால் வேற்றுமையின்றி முடியும் போதெல்லாம் உதவி தாங்கும் நிலையே எழுநூற்று தொன்னூறு இணையர் இவரமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் நட்பு நட்பில் இத்தகைய அன்புடையவரென ஒப்பீடு செய்வதும் நட்பை கேலியாக்கிவிடும் நன்றி மருத்துவர் राजा रंगराज तंजावुर